P M C நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் உமா மகேஸ்வரி. அடிக்ஷன், இப்போ குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தில் அடிக்ட் ஆகுறாங்க. MOBILE பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸோடு போய் விளையாடுறது. நம்ம நமக்கு தெரியும் ஆஸ் அ பேரண்ட்டாக, இந்த நம்ம என்ன சொல்லுவோம், இந்த ஃப்ரெண்டு கூட விளையாடாதடா. ஏன்னா நமக்கு நம்ம வந்து ஒரு மெச்சூர்டாக இருக்கிறனால நமக்கு தெரியும் இது நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது, இது இதனால நம்ம பையன் அஃபெக்ட் ஆவான்ட்டு நம்ம நினைப்போம். ஆனால் அவனுக்கு அந்த கிளாரிட்டி இருக்காது. இல்லை இல்லை அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டாக இருக்காது அப்படின்னு பசங்க நினைப்பாங்க. அம்மா ஏதோ வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க, விளையாட விடாமல் பண்ணணும்னு பார்க்குறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இதிலிருந்து அவங்கள வந்து நம்ம சைலண்ட்டாக விட்டுட்டு அந்த அனுபவத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த இதனால அவன் என்ன கோத்ரூ பண்ணுறான், இந்த ஃப்ரெண்ட்ஷிப்னால அவங்க என்ன லேர்னிங்ஸ் அவங்களுக்கு வருது, ஸோ அது வந்து புரியல் புரிதல் வரும். அதை கற்றுப்பாங்க. கற்றுக்கிட்டு அதுலேருந்து விடு அது அந்த லூப்பில் மாட்டிக்கிட்டாங்கன்னா, அந்த கிளச்சில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அதுலேருந்து விடுபட தெரியாது. அவன் என்ன பண்ணுவான், திருப்பி திருப்பி அந்த தப்பை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு இந்த தியானம் வந்து அந்த அந்த சக்தியின் மூலயமா அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு இந்த தியானம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். MOBILE பார்க்குறது, MOBILE பார்க்கும்போது அவங்க கண் அஃபெக்ட் ஆகுது, ஐ விஷன் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா யங் ஏஜ்லேயே குழந்தைங்க எல்லாம் வந்து கண்ணாடி போடுறாங்க. உடனே போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஐ டாக்டரை பார்க்குறாங்க. அவர் ஏதோ ஒரு ட்ராப்ஸை கொடுக்குறாங்க. அது நல்லதா கெட்டதான்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ அதை வந்து நம்ம உடனே வந்து குழந்தைக்கு வந்து நம்ம அதை கொடுக்குறோம். அதனால அதுங்களும் சஃபர் ஆகுறாங்க. ஸோ இதுலேருந்து வெளியில் வர முடியும். நம்ம கண் பார்வை இம்ப்ரூவ் ஆகும். கண் பார்வை நம்ம நினச்சிக்கிறோம் ஃபுட்டுனால மட்டும்தான், கிடையாது. நம்மளோட மன ரீதியாக அழுத்தத்தினால, ஆங்ஸைட்டி, கவலைப்படுறது, தூங்காமல் இருக்கிறது, குழந்தைங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கும் இல்லையா, நிறைய எண்ண ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும், மைண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால நல்ல தூக்கம் இருக்காது. ஸோ இந்த தியானம் பண்ணும்போது அவங்களால நல்லா தூங்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த அடிக்ஷன், இந்த தூக்கம், இதுக்கெல்லாம் இதுலேருந்தெல்லாம் வந்து தூக்கம் நல்லா வரும். இந்த அடிக்ஷன் அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு இந்த தியானம் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எது நல்லது, எது கெட்டது, எது யூ நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, எது எதுலேருந்து நம்ம வெளியில் வரணும், இதெல்லாம் நமக்கு நல்லது கிடையாது, இதை நம்ம வந்து வச்சுக்கக்கூடாது அப்படின்னு அந்த கிளாரிட்டி அவங்களுக்கு வரும். ஸோ இதுதான் நான் வந்து இந்த தலைப்பில் நான் சொல்லணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாருமே மாஸ்டர்ஸ், உங்களோட நம்மளோட குழந்தைங்களுக்கு, மாணவர்களுக்கு நம்ம எங்கெல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எங்கெல்லாம் உங்களுக்கு போய் சொல்ல முடியுதோ, மாணவர்களுக்கு இந்த தியானத்தை எங்கெல்லாம் போய் டீச் பண்ண முடிஞ்சாலும், இல்லை நம்ம சர்க்கிளை சேர்ந்தவங்களுக்கு இந்த தியானத்தை போய் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி எல்லா மாணவர்களுமே ஒரு இதை யார் பார்க்குறீங்களோ, பேரண்ட் ஆகட்டும், டீச்சர்ஸ் ஆகட்டும், இப்போ நீங்கள் டீச்சராக இருக்கீங்கன்னா உங்களோட குழந்தைங்களுக்கு உங்களோட கிளாஸில் நீங்கள் கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவங்கள தியானத்தில் உட்கார வச்சுட்டு அவங்க மூச்சு கவனிக்க வச்சுட்டு நீங்கள் கிளாஸ் எடுத்து பாருங்களேன், உங்களுக்கே அந்த இம்ப்ரூவ்மெண்ட் ஒரு ஃபார்ட்டி டேஸில் ஃபார்ட்டி எயிட் டேஸில் உங்களுக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். உங்களோட சப்ஜெக்ட் ஆகட்டும், அதில் அவங்க நல்லா அவங்க வந்து இது பண்ண ஸ்கோர் பண்ணுவாங்க மார்க்ஸு. ஸோ இது உங்களுக்கு டீச்சர்ஸ்க்கு நான் சொல்கிறேன். பேரண்ட்ஸ்க்கும் உங்களை உங்களை நீங்கள் சொல்கிறத வந்து அவங்க கேட்பாங்க. அந்த லிசனிங் ஸ்கில் வரும், உட்காந்து லிசன் பண்ணுவாங்க. ஓடுற மைண்டில் நீங்கள் என்னதான் சொன்னாலும் ஒன்றுமே அங்கே ஏற போகிறதில்ல. மைண்டை ஃபஸ்ட்டு காம் பண்ணணும். மெயினான இது வந்து ரூட்டை நீங்கள் சரி பண்ணாதான் எல்லாமே நம்ம சொல்கிறது உள்ளே போகும். நம்ம ஹிஸ்ட்ரி சொல்லிக் கொடுக்குறோம், ஜியாகிரஃபி சொல்லிக் கொடுக்குறோம், மேக்ஸ் சொல்லிக் கொடுக்குறோம், எல்லா சப்ஜெக்ட் நாலேஜ் கொடுக்குறோம். ஆனால் வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்கிறது, வாழ்க்கையில் வர சேலஞ்சஸ் சேலஞ்சஸ் இல்லாமல் இந்த பூலோகத்தில் எதுவுமே இருக்க போகிறதில்ல. அது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ ரோட்டில் போனால் டிராஃபிக் இருக்க தான் செய்யும். நம்ம எப்படி ஓட்டணும், நம்ம அதை எப்படி வந்து ட்ரைவ் பண்ணிட்டு போகிறோம், போய் இடிக்கிறோமா இல்லைனா நகர்ந்து போகிறோமா, ரெண்டு இது சூஸ் பண்ணலாம். ஒன்று இல்லைனா காலையில் டிராஃபிக்கில் போகாமல் மத்தியானம் போகலாம் ரோட்டில், இல்லையா? ஸோ நம்ம சூஸ் பண்ணுறத வந்து அந்த கிளாரிட்டி நமக்கு எப்படி வருது, அது மாதிரி Meditation பண்ணும்போது குழந்தைங்களுக்கு அந்த கிளாரிட்டி வரும். எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி வந்து நம்மளை ப்ளீஸிங்காக வச்சுக்கிறது, எப்படி நம்ம ஹாப்பினஸ், எது நமக்கு ஹாப்பினஸ் அப்படின்னு குழந்தைங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்ன செஞ்சால் நம்ம ஹாப்பியாக இருக்கும். இ நம்ம வெளியில தான் நம்ம கற்றுக் கொடுத்துருக்கோம் நம்ம குழந்தைங்களுக்கு, இதுதான் சந்தோஷம், அதுதான் சந்தோஷம். ஸோ அந்த விஷயங்கள்ல இருந்து அவங்க வந்து அவங்களுக்கு தெளிவு வரும். எது வந்து எதை பண்ணால் நான் ஹாப்பியாக இருக்கேன், என்னோட சோ அவங்கள சோல் சோல் பற்றி அவங்களுக்கு புரியும். நம்ம இந்த Meditation கொடுத்துட்டா போதும், அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஹிடன் எனர்ஜி, அந்த பவர். நம்ம இந்த டைமில் நான் ஒன்று சொல்லிக்க விருப்பப்படுறேன். இந்த மார்வெல் வீடியோ படம் ஒன்று வந்தது இல்லையா, இந்த தாரு, இந்த அயன் மேன், பேட்மேன், இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அயன்மேனுக்கு தான் பறக்கிற சக்தி இருக்கா, ஆண்ட் மேனுக்கு தான் ஆண்ட் பறக்கிறாரே, குழந்தைங்களா அது மாதிரி எல்லாம் ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஹல்க்கு பார்க்குறோம் அப்படியே ஜெய்ஜாண்டிக்கா. இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்குள்ள அந்த பவர் இருக்குது, அவங்க படமாக எடுக்கிறாங்க. ஆனால் குழந்தைங்களுக்குள்ள ஹல்க்கு மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது, ஹல்க்கு மாதிரி ஒரு பவர் இருக்குது, அயன்மேன் மாதிரி அவங்களால பறக்கிற சக்தி இருக்குது. அதாவது அவங்களோட ஆஸ்ட்ரல் பாடி இல்லையா? ஸோ உட்கார்ந்த இடத்துலையே எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ணுற அந்த பவர் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், மைண்ட் அதை பிளாக் பண்ணுது. அந்த சக்தியை வர விடாமல் எது பிளாக் பண்ணுது, அவங்களோட மைண்டு. ஸோ அந்த மைண்டை வந்து நம்ம வந்து அந்த தாட்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு இந்த தியானம் தியானம் பண்ணும்போது அவனோட இன்னர் பவர் ஃபிசிக்கல் பாடியில் வரும்போது அவனும் ஒரு ஹல்க்கு தான், அவனும் ஒரு அயன்மேன் தான், அவனும் ஒரு ஸ்பைடர்மேன் தான். ஸோ அந்த பவர் வரும்போது ஈஸியாக எல்லாமே கஷ்டப்பட்டு தான் கிடைக்கணும்னு கிடையாது, எஃபர்ட்லெஸ்ஸாக தியானத்தில் ஈஸியாக எல்லாத்தையுமே நம்ம ஆக்சஸ் பண்ணலாம். ஆனால் ஒன்லி திங் தியானம் உட்காந்து நம்ம பண்ணும்போது எங்கே இருக்கிறத அட்ராக்ட் பண்ணலாம். நம்ம மேனிஃபெஸ்டே பண்ண வேணாம், எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணலாம் உட்காந்த இடத்துலையே. உட்காந்த இடத்துலையே கண்ணை மூடனா எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. அதை சொல்லி கொடுங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து மகான் ஆகணும், நான் அவங்க வந்து ஒரு பெரிய இதுவாகணும், அதெல்லாம் கிடையாது. இந்த வாழ்க்கையை, இந்த பூலோகத்து வாழ்க்கையை எப்படி வாழணுன்றதை வந்து அவங்க கற்றுப்பாங்க. ஈஸியாக எஃபர்ட்லெஸ்ஸாக அவங்க வாழ்ந்துட்டு போவாங்க. ஸோ இதை நான் சொல்லி இந்த இந்த ஸ்பீச்சை நான் முடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மாஸ்டர்ஸ், இந்த வாய்ப்பை கொடுத்த பிஎம்சிக்கு, இந்த சேனலுக்கு நான் thank பண்ணுறேன். சூர்யா மேடம்க்கு நான் thank பண்ணுறேன். இந்த பிரபஞ்சத்துக்கு நான் thank பண்ணுறேன். இப் இதை இதுக்கு சப்போர்ட்டாக இருந்த எல்லா சோல்ஸ்க்கும் நான் இந்த தருணத்தில் நான் thank பண்ணுறேன். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு தியானத்தை கொடுப்போம், நம்மளும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நம்ம நம்மளோட சந்ததிகள், நம்மளோட நம்மளை சுற்றி இருக்கிற சோல்ஸ் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம ஒரு டூலாக இருக்கலாம். இந்த தியானத்தை கொண்டு போய் இந்த வேர்ல்டு ஃபுல்லாக, இந்த உலகம் ஃபுல்லாக நம்ம கொண்டு போய் சேர்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வந்து சொல்லி இந்த இந்த ஸ்பீச்சை நான் கன்க்ளூட் பண்ணுறேன். Thank you.